அனைவருக்கும் Cutie Tasty சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம aloo paratha எப்படி ரெடி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இந்த aloo paratha சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு எந்த கிரேவியும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். அதே மாதிரி ஈஸியாக வீட்டில் வந்து ரெடி பண்ணிடலாம். இது எப்படி செய்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எப்படி சாஃப்டாக செய்யலான்ட்டு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். aloo paratha செய்கிறதுக்கு அரை கப் அளவு கோதுமை மாவை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ நீங்கள் அவ்வளோ அளவு கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ண பிறகு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை பிணைஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மாவு பிணையும் போது நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு aloo paratha செய்யும்போது நல்லா சாஃப்டாக வந்து கிடைக்கும். ரொம்பலாம் நீங்கள் சாஃப்டாக பிணைய தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிட்டு லைட்டாக மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை அரை மணி நேரம் மூடி போட்டு மூடிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம் மாவை. இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு அதனுடைய தோல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஹீட்டான பிறகு கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகுலாம் பொரிஞ்ச பிறகு வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்த பிறகு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கலாம். வெங்காயத்தினுடைய பச்சை வாசனைலாம் போயிருச்சு. அதே மாதிரி வெங்காயமும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கின பிறகு நாம் மசிச்சு எடுத்து வச்ச உருளைக்கிழங்கை இதோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நம்ம போட்ட மசாலா, உருளைக்கிழங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா உருளைக்கிழங்கை ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நாம் பிணைஞ்சிட்டு ஊற வச்ச மாவு பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கு பிறகு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம aloo paratha செய்யும்போது paratha நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம paratha செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கோதுமை மாவை இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க சப்பாத்தி கல்லில்.
இதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க மாவை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தேய்ச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க ஸ்டஃபிங் இது பார்த்திங்கன்னா ஆறின பிறகு இந்த மாதிரி உருண்டை மாதிரி செஞ்சுட்டு சென்டரில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி சுற்றியும் பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை முறுக்கி விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து மீதி இருக்க மாவு வெளியில் வந்துடும், அதாவது தனியாக வந்துடும் உங்களுக்கு. மறுபடியும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கோதுமை மாவை தூவி விட்டுக்கலாம். கோதுமை மாவு தூவி விடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து சப்பாத்தி கல்லில் ஒட்டாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேய்க்கும் போது ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் கிடைக்கும். அதுக்காக தான் மாவை இந்த மாதிரி தூவி விடுறோம். இதை நம்ம தேய்ச்சி விட்டுட்டு எடுத்துக்கலாம். இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டுட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் சூடான பிறகு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க ஆலு பரோட்டாவை போட்டுக்கலாம். ஒரு பக்கம் லைட்டாக வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இது மேலேயும் இது சைட்லேயும் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேலே நல்லா வர வரன்னு இருக்காது. அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் நம்மளுடைய paratha. இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு லைட்டாக உப்பி வர மாதிரி இருக்கும். நீங்கள் தோசை கரண்டி பயன்படுத்தி கூட லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக உப்பி வரும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா paratha சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி லைட்டாக திருப்பி போட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய paratha பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். எல்லா ஆலு பரோட்டாவையும் ரெடி பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். paratha பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். நாம் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு paratha நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் அப்புறம் லஞ்ச் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு கிரேவி எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.